Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பசுபதி ராகினி கிட்ட வந்து, என்ன ராகினி விஷயம், இந்த அஜய் சொன்னான்னுட்டு நீ விஜயோடைய முன்னாள் காதலி வெண்ணிலாவை தேட போறியா, அவன்லாம் ஒரு ஆளுன்னுட்டு அவன் சொல்கிறத நீ நம்பிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அஜய் இருந்துட்டு, என்ன மாமா என்ன நீங்கள் புரிஞ்சுக்கிறது அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பசுபதி இருந்துட்டு, டேய் ஒரு வார்த்தை என்னை மாமான்னு கூப்பிட்டேன்னு வச்சுக்கோயே, அதுக்கப்புறமா நடக்கிறதே வேலை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அஜயோடைய அப்பா இருந்துட்டு, என்ன சம்மந்தி, என்ன என்னுடைய பையனை விட்டு அடிச்சிருவீங்க போல, என்னதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அஜய் உன்னுடைய மாப்பிள்ளை, அவனுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராகினி இருந்துட்டு, ஐயோ அங்கிள் கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா இருங்க. இப்போ அஜய் பசுபதி கிட்ட, இங்க பாருங்க மாமா, நான் கூடிய சீக்கிரமா வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சிடுறேன். வெண்ணிலா போயிட்டு விஜய் முன்னாடி நின்றா போதும், விஜய் காவேரியை டைவர்ஸ் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பசுபதி இருந்துட்டு, நீ சொல்லும் போது என்னவோ சந்தோஷமா தான் இருக்கு, ஆனா நடக்குமான்னு தான் எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அஜயோடைய அப்பா இருந்துட்டு, என்ன சம்மந்தி எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, கண்டிப்பா நாங்க சொன்ன வார்த்தையை காப்பாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ குமரன் வீட்டில் இருந்துட்டு, நாளைக்கு 8 மணிக்கு நான் ஷூட்டிங்க்கு போகணும் சினிமா நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்கா இருந்துட்டு, இங்க பாருங்க கடையில 1000 வேலை இருக்கு, அதை விட்டுட்டு நீங்க சினிமா நடிக்கிறதுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நீங்க போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாட்டி இருந்துட்டு, என்னடி இவ நல்ல சான்ஸ் குமரனுக்கு கிடைச்சிருக்கு, அதே வாய்ப்பை மிஸ் பண்ண விடுறிய நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்கா இருந்துட்டு, நீங்க பாருங்க பாட்டி, நீங்க உங்க வேலையை பார்த்துக்கோங்க, எங்க ஒழுங்கா இப்போ கடைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு குமரன் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்போ விஜய் காவேரிக்கு காப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்து காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ விஜய் காவேரி கிட்ட, என்ன காவேரி உனக்கு நான் ஆசையாக காப்பியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், நல்லா இருக்குன்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா, ஆமாம் என் மேலே உனக்கு என்னதான் கோவம், என்கிட்ட நீ சரியாக பேசவே மாட்டேன்ற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு நிவின் சொன்னதை நினச்சி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இதோட இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. Thank you.